ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது சினிமா நியூஸ், இது லைவ் அண்ட் ஹார்ட். நீங்கள் உண்மையிலேயே ஞானியா அப்படின்னு நம்ம இசைஞானி Ilayaraja வை பார்த்து ஒரு நடிகர் கேட்டிருக்காரு. அவர் எந்த நடிகர், ஏன் அப்படி கேட்டாருங்கிற விஷயத்த நம்ம உள்ள பார்க்கலாம் வாங்க. Ilayaraja பாடல்களை பற்றிய சர்ச்சை இன்னும் ஓஞ்சபாடு கிடையாது. பலரும் பல விதமாக கருத்து சொல்லிட்டே வராங்க. இந்த நிலையில Ilayaraja வை பற்றி பிரபல நடிகர் ஒருவர் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. பல்வேறு படங்கள்ல சின்ன வேடங்களை நடிச்சிருக்கிற mohan raman தான் இப்படி செஞ்சிருக்காரு. பாடல்கள் உங்களுக்கு மட்டும் சொந்தமில்லை, தயாரிப்பாளர்களுக்கும் தான். பலரும் சொந்தமான பாடல் ஒன்றினை ராயல்டி பணம் வசூல் செய்ய நீங்க மட்டும் எப்படி நோட்டீஸ் அனுப்ப முடியும்? பாடலாசிரியர் அல்லது தயாரிப்பாளர் உங்களுக்கு அனுமதி கொடுத்தாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. உங்க வழக்கறிஞர் Ilayaraja பாடலை பாடி லட்ச லட்சமா சம்பாதிக்கும் பாடகருக்கு தான் நோட்டீஸ் அனுப்பினோம், கோவில்ல கச்சேரி பாடுபவர்களுக்கு அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறத பார்த்தா நீங்க பணம் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறதா தெரிகிறது. நீங்க ஞானி அப்படின்னு நினைச்சேன், ஆனா நீங்க ஞானி இல்லை, ஒரு ஞானி இப்படி செய்ய மாட்டாரு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு திரு mohan raman. அவர் ஏன் இப்படி சொல்லியிருக்காரு, அவருக்கு என்ன கோபம் அப்படிங்கிறத நம்ம மேலும் தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற சுவையான சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.